ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன ஒர்க் பண்ணோம், நம்மளோட கோழி கூண்டு வந்து க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த டஸ்ட்டில் வந்து எலி வந்து குட்டி போட்டுருந்துச்சு. 8 குட்டி போல் போட்டுருந்துச்சு. நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வேறு இப்போ வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வைக்கோல், வீட்டுக்கு வந்து அடுப்பு விறகுலாம் பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் வந்து எலி வந்து இந்த ஓட்டையில் வந்து ஃபுல்லாக கேரியில் வந்து ஹோல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. குட்டி வந்து மேலே வந்து சத்து வச்சு அதில் வந்து போட்டுருந்துச்சு. நம்ம க்ளீன் பண்ணும்போது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எலி குட்டி வந்து இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு டப்பியில் போட்டு அது ஹோல்ஸு பக்கத்துலேயே வந்து நம்ம வச்சுட்டோம். நைட்டில் வந்து எலி வந்து அதோட குட்டி வந்து எடுத்துகிட்டு போயிடும். நம்ம இந்த டைமில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து குட்டி வந்து எடுத்துகிட்டு போகல. 8 குட்டி இருக்குது. கண்ணு கூட திறக்கல. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நீங்கள் வந்து எலி குட்டி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எலிக்குட்டி வந்து எத்தனை நாள் வந்து கண்ணு திறக்குன்னு வந்து எனக்கு தெரியல. இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து எலிக்குட்டி பார்க்குறேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எவ்வளோ மூச்சு வாங்குது பார்த்தீங்கன்னா தெரியும். வயிற்றாண்ட பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி போட்டுகிட்டு இருக்குது. நம்ம வீட்டில் வந்து கைநிலை வீடு இருக்கிறதுனால வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எலி வந்து நிறைய நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்குது. இந்த மாதிரி கோழிங்க கூண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுனா ஒரு குச்சி கிச்சி போட்டு வச்சுருந்தாவே அதை எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டி அதில் வந்து நிறைய வந்து எலி வந்து சேர்ந்து போகுது. இந்த மாதிரி கேரியில் இருந்துச்சுன்னா இது மூளை வந்து ஒரு டஸ்ட்டு போட்டோம்னா நம்ம வந்து கேர் தரையாக பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குட்டியும் கிட்டியுமே போட்டுட்டு நிறைய வந்து எலி வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் இந்த குட்டி பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதனால் வந்து வேஸ்ட்டு டப்பியில் வந்து போட்டு இந்த ஹோல்ஸ் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். நைட் டைமில் வந்து எலி மேயும் போது அதோட குட்டி வந்து கன்ஃபார்மாக எடுத்துகிட்டு போயிடும். அது வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். Bye friends.